பெரும்பாக்கம் நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தில் இங்கு வாழ்கின்ற மக்கள் ஆதார் அட்டை, குடும்ப உறுப்பினர்களுடைய இந்த நேம், பெயர் மாற்றங்கள், விலாச மாற்றங்கள், இது போன்ற எண்ணற்ற சான்றிதழ்கள் பெறுவதற்கு சுமார் ஒரு 4360 பேர் தமிழகத்தினுடைய முதல்வர் உடைய திட்டத்தின் கீழ் அந்தந்த பகுதிகளில் மனுக்களை பெறப்பட்டு அந்த மனுக்களின் மூலமாக இன்றைக்கு முதல்வருடைய திட்டத்தின் மூலமாக பெறப்பட்ட மனுக்களின் தீர்வு காணுகின்ற வகையில் 10 சிறப்பு முகாம்களை பெரும்பாக்கம் பகுதியில் அமைத்து அதன் மூலமாக இன்றைக்கு வட்டாட்சியர் முதல் கொண்டு, கிராம நிர்வாக அலுவலர் முதல் கொண்டு, பிடிஓ முதல் கிராம நம்முடைய ஆர்டிஓ முதல் கொண்டு இங்கே வருகை தந்துள்ள நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய செயற்பொறியாளர் முதல் கொண்டு, துணை செயற்பொறியாளர் முதல் கொண்டு அனைத்து அலுவலர் பெருமக்களும் ஒரே இடத்தில் வருகை தந்து மக்களுக்கு உடனுக்குடன் தீர்வு காணுகின்ற வகையில் இன்றைக்கு அந்த பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. சிஸ்டமேட்டிக்காக அவங்களுக்கு வீடு வீடாக சென்று வீட்டிலேயே என்னெல்லாம் உங்களுக்கு குறைபாடுகள் இருக்கிறது என்பதை, அவர்களுக்கு என்னெல்லாம் மனுக்கள் பெற வேண்டும், என்னெல்லாம் சான்றிதழ்கள் பெற வேண்டும் என்பதை சிடி விங்கின் மூலமாகவும் இன்றைக்கு அதையும் ஒரு கணக்கெடுக்கப்பட்டு அதையும் இதையும் சரிபார்த்து இன்றைக்கு அவர்களுக்கெல்லாம் பிரியாரிட்டி அடிப்படையில் முதல் உரிமை கொடுக்கின்ற வகையில் இன்றைக்கு அந்த பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆகவே மக்கள் மிகப்பெரிய வரவேற்பை தமிழக முதல்வருடைய மனுக்களை பெற்றால், மனுக்களை வழங்கினால் உடனடியாக தீர்வு காணும் என்ற நம்பிக்கையை இந்த முகாமின் மூலமாக இங்கு இருக்கின்ற ஏழை எளிய மக்கள் வாழ்கின்ற இந்த பகுதிக்கே அரசினுடைய ஒட்டுமொத்த இயந்திரமும் வருகை தந்து இந்த பணிகள் நடைபெறுவதற்கு பேர் உதவியாக இருந்த தமிழக முதல்வருக்கு நன்றி சொல்கின்ற வகையிலும் அரசு அதற்காக பணியாற்றுகின்ற அனைத்து அலுவல் பெருமக்களுக்கும் தன்னார்வலர்களுக்கும் இந்த நேரத்திலே இந்த மக்களின் சார்பில் நானும் இந்த தொகுதியினுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் அடிப்படையில் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். பொதுவாக இந்த சாலைகள் இங்கே போடுகின்ற பணிகள் எல்லாம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. நீண்ட நெடு நாட்களான கோரிக்கை, இந்த மக்களுடைய கோரிக்கை, இந்த பகுதியில் சாலைகள் எல்லாம் பழுதடைந்து இருக்கின்றது, அந்த சாலைகளை புதுப்பிக்க வேண்டும் என்று அந்த கோரிக்கையும் நிறைவேற்றுகின்ற வகையில் இன்றைக்கு சாலை பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. குடிநீருக்கு தேவையான புதிய பைப் லைனுகள், அதற்காக நிலத்தடி நீரை சேமிக்கின்ற வகையில் அதுக்கான குடிநீர் தொட்டிகளும் அமைக்கின்ற பணிகள், அது மாதிரி சமுதாய நலக்கூடம், பூங்காக்கள், எண்ணற்ற பணிகள், வீடுகளுடைய பராமரிப்பு பணிகள் முதல் கொண்டு மக்களுடைய நீண்ட நெடு நாட்களை கோரிய திராவிட மாடல் ஆட்சியின் கீழ் தமிழக முதல்வர் அவர்கள் அந்த துறையினுடைய அமைச்சராக பொறுப்பேற்றிருக்கிற தாமோ அன்பரசன் அவர்களுடைய பெருமுயற்சி, இதற்கெல்லாம் உறுதுணையாக இருக்கின்ற மக்கள் நல்வாழ்வுத்துறையினுடைய அமைச்சர் இன்றைக்கு இந்த பெரும்பாக்கம் பகுதியில் 50 கோடி ரூபாய் மதிப்பிலான ஒரு புதிய மருத்துவமனையை இந்த பகுதி மக்களுக்காக உருவாக்கப்பட்டு அந்த பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த மக்களுடைய நீண்ட நெடு நாட்கள் கோரிக்கையை நிறைவேற்றி தந்திருக்கின்ற மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் அமைச்சர் அவர்கள் சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிற நம்முடைய நாடாளுமன்றத்தினுடைய உறுப்பினர் தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்களும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்பு சேர்க்கின்ற வகையில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே தொடர்ந்து மக்களுடைய பணிகளை எங்களுக்கு வழிநடத்தி செல்கின்ற தமிழக முதல்வர் ஏழை எளிய மக்கள் வாழ்கின்ற இடத்திலே அந்த அரசினுடைய இயந்திரம் செல்ல வேண்டும் என்ற தொலைநோக்கு சிந்தனையோடு இன்றைக்கு பல முகாம்கள் நடத்தப்பட்டு அந்த முகாமின் மூலமாக தீர்வு காணப்படுவது என்பது வரலாற்றில் மிகப்பெரிய இலக்கை நோக்கி நம்முடைய தமிழ்நாடு அரசு, தளபதியினுடைய அரசு நடைபெறுகிறது என்பதற்கு இதுவே ஒரு உதாரணமாக எடுத்துக்கொள்ளலாம். சார், நீங்கள் எது எப்படி பண்ணீங்களோ அது தெரில. நம்ம பெரும்பாக்கம், செம்மஞ்சேரி, கண்ணகி நகர், எழில் நகர், இந்த ஏரியா நம்ம ஏரியா பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப முக்கியமான ஏரியா. அந்த தண்ணி கிரவுண்ட் வாட்டர்லாம் எதுவும் யாரும் யூஸ் பண்ண முடியாத இடங்க. இந்த தண்ணிங்கெல்லாம் இதிலெல்லாம் எதுவுமே நம்ம குறைக்க முடியாது சார். வேறு வேறு இடத்துல வந்து கிரவுண்ட் வாட்டர் இருக்கிற ஏரியாவில் கொஞ்சம் பேலன்ஸ் கூட ஆகும். இங்கே பண்ண முடியாது இல்லை. எல்லாம் 8 மாடி வீடு சார், எப்படி தண்ணி அவங்களுக்கு போகும்? நீங்கள் எப்படின்னு எனக்கு தெரில. அதெல்லாம் எனக்கு வந்து இப்போ இங்கே இருக்கிற நான் பெரும்பாக்கத்தில் தான் ஏரியாவில் இன்ஸ்பெக்ஷனில் இருக்கிறேன். பப்ளிக் எல்லாம் வந்து தண்ணி கம்மியாக வருது, 1 மணி நேரம் வந்து இப்போ அரை மணி நேரம் தான் வருது, 4 நாளைக்கு ஒரு ட்ரிப்பு தான் தண்ணி வருது அப்படின்றாங்க. சரி, நீங்கள் அதெல்லாம் எனக்கு தெரியாது. அதெல்லாம் உங்களுடைய அது உங்கள் நிர்வாகத்துக்குள்ளே இருக்கிற பிரச்சனை. எங்களுக்கு இங்கே தண்ணி இல்லை வந்து அதில் காம்ப்ரமைஸ் ஆக முடியாது. தண்ணி குறைக்கிறது ஏற்கனவே கம்மியாக தான் சார் குத்துங்கிறோம். அப்புறம் இன்னும் அதுலேயும் கம்மியாக பண்ணால் நல்லா இருக்காது சார். அது பப்ளிக்லாம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க இங்கே. நீங்கள் வந்து இது பண்ணி முதல்ல இது பண்ணுங்க. எனக்கு தெரியாது, பழைய மாதிரி நீங்கள் தண்ணியை விடுங்க. நீங்கள் வேறு எங்கன்னா எதனா பண்ணிக்கங்க. ம்.